வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள இருப்பது இரத்தத்திலே ஏற்படக்கூடிய நஞ்சு, அதாவது விஷத்தன்மையை முறித்து இரத்தத்தை தூய்மை செய்வதிலே சிறந்த மூலிகையை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். உடலிலே இரத்தம் கொதிப்புத்தன்மை அடைந்தால் கல்லீரல் பாதிக்கப்பட்டுவிடும். அதனால் மஞ்சள் காமாலை நோய் வரும். அந்த மஞ்சள் காமாலையை குணப்படுத்தும் சிறந்த பண்பை உடைய மூலிகையான அவுரி என்கிற மூலிகையை பற்றி அறிந்து கொள்ள இருக்கிறோம். இது எங்குமே காணப்படக்கூடிய ஒரு மூலிகை தான். இது முடி வளரக்கூடிய தைலங்கள் தயாரிப்பதில் மிக முக்கியமாக பயன்படுத்தக்கூடிய மூலிகையாக இருக்கிறது. இம்மூலிகையை பற்றி அகத்தியர் குணபாடத்தில் கூறப்பட்டுள்ளதாவது: சன்னி பதிமூன்றும் சந்தொடித்த வாதம் முதல் நுண்ணு விஷக்கடியும் ஓடுங்கான் இன்னும் அவுரி நிறமுண்டாங் காசினியுடைய நல் அவுரி இலையால் அரி என கூறப்பட்டுள்ளது. இந்த நீலி என்கிற அவுரியினுடைய மருத்துவ பண்பை பார்த்தோம்னா, இது சிறந்த விஷநாசகாரி, ஆன்டிடோட், நஞ்சை முறிக்கும் பண்பு உள்ளது. வியதா பேதகாரி, ஆல்டர்னேட்டிவ், நோயை விரைந்து குணப்படுத்தக்கூடிய பண்பு உள்ளது. அவுரி இலையால் பதிமூன்று விதமான சன்னி நோய்களும் கீழ் வாதமும் சர்ப விஷமும் போகும். நீடித்து உண்பவர்களுடைய உடல் பொன்மேனியாகும் என கூறப்படுகிறது. இந்த அவுரி வேர் சர்வ விஷம், வயிற்று வலி, வெள்ளைப்படுதல், உதிரப்போக்கு, அம்மை நோய், மஞ்சள் காமாலை, காக்கை வலிப்பு ஆகிய பல பிரச்சனைகளை குணமாக்கக்கூடிய பண்பு உள்ளது. இந்த அவுரி இலையுடன் சம அளவு சிறு தும்பை இலையையும் சேர்த்து இதனை எடைக்கு இருபதுல ஒரு பங்கு மிளகுத்தூள் சேர்த்து அரைத்து வைத்துக்கொண்டு சுண்டைக்காய் அளவு மாத்திரைகளாக அதை உருண்டி நிழலிலே உலர்த்தி பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த விஷக்கடி பாதிப்பில் இருந்தாலும் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை இந்த மாத்திரையை ஒன்றை கொடுத்து வெந்நீர் சாப்பிட சொல்ல வேண்டும், அல்லது பால் குடிக்க வைக்கலாம். இப்படி செய்தால் மூணு மணி நேரத்தில் எவ்வித விஷ பாதிப்பும் நீங்கும். ஆகையினால இதை ஒவ்வொரு வீட்டிலுமே ஒரு தற்காப்பு விஷமுறிவு மருந்தாக இதை வைத்துக் கொண்டிருப்பது மிகவும் சிறப்பு. எனவே இந்த எளிமையான அவுரி என்கிற நீலி என்கிற மூலிகையை வாய்ப்புடையோர் பயன்படுத்தி பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.